ஓசூர் அருகே கனமழையின் காரணமாக தற்காலிகமாக பாலம் உடைந்ததால் மூன்று கிராம மக்கள் பாதிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில தினங்களாக அவ்வப்பொழுது கோடை மழை பெய்து வருகின்றது. அதேபோன்று தேன்கனிக்கோட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நேற்று முன்தினம் இரவு நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பெய்தது. இந்த நிலையில் குந்துக்கோட்டையிலிருந்து அந்தேவனப்பள்ளி செல்லும் சாலையில் உள்ள ஆற்றின் இடையே புதிய பாலம் அமைக்குள்ளதால் அதன் அருகே வெங்கடாபுரம், ராமச்சந்திரம், அனுமந்தபுரம் ஆகிய மூன்று கிராம மக்கள் சென்று வருவதற்கு வசதியாக தற்காலிக பாலம் அமைக்கப்பட்டது. இந்த பாலம் மழை நீரில் அடித்துச் செல்லப்பட்டதால் அப்பகுதி வழியாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் கிராம மக்கள் அவ அவதியடைந்துள்ளனர். மேலும் தங்களது அன்றாட தேவைக்கு நான்கு கிலோமீட்டர் தொலைவிற்கு சுற்றி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. தற்காலிகமாக பாலத்தை சீரமைக்க வருவாய்த்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதேபோன்று அப்பகுதியில் வீசிய சூறைக்காற்றுகளுக்கு நான்கு ஏக்கர் வாழை மரங்கள் சாய்ந்தது. இதனால் விவசாயிகள் கவலையடைந்தனர். மேலும் பாதிக்கப்பட்ட வாழை விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதேபோன்று குந்துக்கோட்டை அந்தேவனப்பள்ளி இடையே புதிய பாலம் அமைக்கும் பணியினை விரைந்து முடிக்க வேண்டும் என்று மூன்று கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செய்தியாளர் செல்வமுடன் சிவபிரகாஷ்.
வணக்க மக்களே, கிருஷ்ணகிரி மாவட்டம் தென்கனிக்கோட்டை வட்டம் குந்துக்கோட்டை ஊராட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று க அடித்த கனமழையினால் வந்து கோடை மழையில வந்து மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு வந்திருக்கு. விவசாயம் பண்ணுற விவசாய தோட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சாறு ஏக்கரால வந்து பார்த்தீங்கன்னா வாழை தோட்டம் வந்து பயிரிட்டிருக்காங்க. பயிரிட்டு வந்து அறுவடை செய்யும் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு இழப்பீடு வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் வாழை மரங்கள் வந்து வச்சிருக்காங்க. வச்ச இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாழை மரம்லாம் சாஞ்சு ரொம்ப வந்து சேதமடைஞ்சிருக்கு. இப்போ அறுவடைக்கு வந்து ரெடியாக இருக்க டைம் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பழம் வந்து ரெடியாக இருக்கிற இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பீடுன்னு தான் சொல்லணும். மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு நிவாரணம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கலாம். ஏன்னா வந்து இதில் வாழ்வாதாரம் நம்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தை நம்பி வந்து விவசாயம் பண்ணிட்டுருக்காங்க. மழை வேணும் தான். மழை வந்து அதிகமான மழை அடித்து காற்று மழை அடிச்சனால வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இழப்பீடு வந்து வந்துருச்சுன்னு சொல்லிக்கலாம். மக்களை தயவு செஞ்சு இது இதுக்கு நிவாரணம் எதனா கொடுக்கறது வந்து அரசு தரப்புலேருந்து எதனா முன் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டுக்கலாம். நன்றி.